Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய terukoothu nadagam, இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
ஐயா, இத பாவியா சொல்ல வார்த்தை கேளுங்க.
மலர்கொடி பாதத்தை பழினால மனம் இறங்காதவன் வேண்டா பிடிவாத குணத்தை விட்டு கட்டெடுத்து ஒரே ஒரு மத்தான்.
அட பாவி, இதே இடத்துல உயிரே போனாலும் சரி, நீ நினைப்பது ஒரு காலமும் நடக்கவே நடக்காது.
உன் கற்பை எவன் காப்பாற்றுவான் என்று வருகிறானோ
அட பாவி, யார் காப்பாத்துவாரா? அட பாவி, நான் வணங்கக்கூடிய அந்த கடவுள் கண்டிப்பா என் கற்பை காப்பாத்துவாருடா.
அந்த ஈசன் உன் கற்பை காப்பாற்றுவான் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருக்க அந்த கடவுளின் லட்சத்தை சொல்கிறேன், பொறுமையாக உன் செவி கேட்டுக்கள். பைத்தியக்காரி, கடமையை ஒழுங்காக செய்ய வந்த யமனை காலால் எட்டு உதைத்தான் அந்த ஈசன். அவன் கடவுளா? அவன் கடவுளா? கன்னி பெண்கள் குளித்துக் கொண்டிருக்கும் போது ஆடையை தெளித்த நான் கரிமூஞ்சி பயக்கான அவன் கடவுளா? தன்னால் படைக்கப்பட்ட ஊர்வசை தன் மகள் என்று மாறாமல் ஆசை கொண்டான் நான்முகன். அவன் கடவுளா? தாயை போல தாரம் வேண்டும் என்று முச்சந்தில் அமர்ந்தான் யானமுத்து பய விநாயகன். அவன் கடவுளா? மனைவி ஒருவள் இருக்கும் போது மற்றொரு பெண்ணை சிறை கொண்டான். யாரு? அந்த முருகன். அவன் கடவுளா? கருமாரியா உருமாறியா பொடிக்க மாறி இதில் யாரடி நீ கடவுள் என்று உரைக்கிறார்?
அட பாவி, உலகத்துல அனைத்துமே கடவுள் தாண்டா.
எனக்கு தேவை. அப்படியா?
ஒரு தெய்வம் இல்லாமல் ஒரு பொழுது போல என் கற்பை காப்பாத்துவாருடா.
அந்த கடவுள் நிஜமாக?
ஆமா.
அப்படி என்றால் அந்த கடவுள் காப்பாற்ற ஓடுகிறாயா? சொல்லிவான் போல் ஓடி ஓடி என்று உரைக்கிறேன்.
வேணாண்டா பாவி, வேணாண்டா, வேணாங்க,
வர மறுக்கிறாய். வா.
வேணாங்க, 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 சொல்ல வார்த்தை கேளுங்க.
வா.
வேணாங்க,
அறுவர் மலர்கொடி கதிரவா, அன்று உன் தங்கையை தொட்டு மார்வீதி எட்டி உதைத்தாய். முப்படை தளபதி ஆளவந்தனை தோற்றாய். வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கக்கூடாது. கற்ப இழந்து நிற்கிறாள் உன் தங்கை மலர்கொடி. கண் கலங்க வேண்டும், கண்ணீர் வடிக்க வேண்டும். வருகிறேன் மலர்வனா.
ஐயா, என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்களே. இனிமேல் இந்த பாவி யாரையா திருமணம் செஞ்சுக்குவாங்க?
அதற்காக
ஐயா, இந்த பாவிக்கு நீங்கள் தான் ஐயா வாழ்க்கை பிச்சை அளிக்க வேண்டும்.
புரியவில்லையே சொல்லும் வார்த்தை
ஐயா, இந்த பாவி நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் தவறை மன்னித்து நீங்கள் தான் எனக்கு வாழ்க்கை பிச்சை அளிக்க வேண்டும்.
பேசினால் புரியவில்லை மலர்கொடி.
ஐயா, இந்த பாவி கழுத்தில் தாலி கட்டி உங்க மனைவியாக ஏற்றுக்கொள்ளுங்க ஐயா.
மலர்கொடி, மாங்கல்யத்திற்கு அர்த்தம் தெரியாதவன் உன்னை போல் பெண்களுக்கு மாங்கல்யம் கட்டினால் ஒரு கிராமமே ஒரு வாரம் விட்டுவிடு. புறப்படுவேன்.
ஐயா போகாதீங்க, சொல்ல வார்த்தை கேளுங்க.
வேண்டாம்
பார்க்கின்ற பாமர மக்கள் இல்லாத பாவி கேவலமாக பேசுவார்களே.
மலர்கொடி.
ஐயா
கத்தினாலும் கதறினாலும் அழுதோலும் புரடோலும் உன்னுடைய ஜம்பம் என்னிடம் பலிக்காது. வழிவிடு.
ஐயா போகாதீங்க ஐயா. உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, என் மேலாசை இல்லையா, என் மேலாசை இல்லையா.
நெஞ்சை உன்னை
ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு
வேணாங்க.
எனக்கு
என்ற ஆசை என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா,
ஆசை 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 ஆசை. இவள் மேல் எனக்கு ஆசையா?
ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, என் மேலாசை இல்லையா, என்
என் மேல் ஆசை இல்லையா,
ஆணவமடே
வானந்தா சாட்சி இருக்கு, பூமியோ சாட்சி இருக்கு.
வானா
உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, என்
என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா.
இல்லை.
ஐயா தண்ணிக்குள்ளே முக்குளித்து முத்து ஒண்ணு எடுத்து வச்சு
வணக்கம் வணக்கம்.
தண்ணிக்குள்ளே முக்குளித்து முத்து ஒண்ணு எடுத்து வச்சே தனிச்சிருந்தோம் சூமையில தவறியது விழுந்ததென்ன கோவிலிலே சாமி ஒண்ணு வேடிக்கைத்தான் நடக்குதம்மா.
வைத்தியக்காரி.
நல்ல நேரமும் காலமும் காத்திருக்கு.
உன் நெஞ்ச தொட்டு சொல்லு என்றாச என் மேல் ஆசை
தொட்டு சொல்லு
இல்லை
இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
வேணாங்க.
இல்லை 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 இல்லை.
தாகத்திலே சிற்பி ஒண்ணு தண்ணிக்குள்ளே தாவி குதையா.
வலிக்குதா?
தாகத்திலே சிற்பி ஒண்ணு தண்ணிக்குள்ளே தாவி குதையா. மேகத்திலே நீர் குளிக்க நீருக்குள்ளே மிதக்குதையா.
மிதக்குது.
ஆயிரம் பேர் ஊருக்குள்ளே அபலக எங்கில்லையா. நல்ல நேரமும் காலமும் காத்திருக்கு.
உன் நெஞ்ச தொட்டு சொல்லி என்றாச என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
பார்த்த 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 பார்த்த. ஏய் அண்ணா,
ஐயா, உறவென்று சொல்லிக்க இந்த பாவிக்கு ஒருவரும் இல்லையே.
அப்படி என்றால்
திக்கெற்ற பாவிக்கு தெய்வம் தான் துணை என்று சொல்வார்களே, இந்த பாவிக்கு நீங்கள் தான் ஐயா தெய்வம்.
மலர்கொடி பெண்ணாக பிறந்தால் எப்படி பேச வேண்டும் என்று நாவடக்க வேண்டும். அதை விடுத்து அண்ணா இந்த நல்ல நேரத்தில் வரவில்லை என்றால் இந்த பூனை பிடிக்கிறவன் வேலையை பார்த்தாயா என்ன செய்திருக்கிறேன் என்று. ஆணவக்காரி என்னார்
ஐயா போகாதீங்க ஐயா, இந்த பாவிக்கு வாழ்க்கை பிச்சை கொடுங்க ஐயா. ஐயா
மலர்கடே, கத்தினாலும் கதறினாலும் அழுதாலும் வருடாலும் உன்னுடைய தம்பம் என்னிடம் பழிக்காது.
அப்பாவி,
மலர்கடே அண்ணா, இந்த நல்ல நேரத்தில் நீயே வரவில்லை என்றால் இந்த பூனை பிடிக்கிறவன் வேலையை பார்த்தாயா என்ன நடந்திருக்கிறது? ஆணவக்காரி பெண்ணாக பிறந்தால் சபையில் எப்படி பேச வேண்டும் என்று நாவடக்க வேண்டாம், நாவடக்க. அதை விடுத்து ஒரு ஆண் மக்களை பார்த்து தரக்கிறவனாக கருவை சுமந்து கொண்டு தெருவீதியில் பிச்சை வழிய விட சதியா
அடா பாவி, இனிமேல் உன்ன மாதிரி ஆம்பளைங்க உலகத்துல உயிரோட வாழவே கூடாதுடா.
அப்படி என்ன
இப்போதைய அண்ணன் கிட்ட போறேன், நீதிமன்றம் போய் உனக்கு நான் தண்டனை வாங்கி தரல.
எனக்கு?
என் பேரு